ஏய், நீ எதுக்காக என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்த? என்ன விஷயம்?
கீர்த்தனா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சஞ்சனா தான் உன்னை வர சொன்னான்.
என்னது, சஞ்சனா வர சொன்னாளா? ஏய், உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்குதா? அவங்க எல்லாரும் சேர்ந்து தான் என் வாழ்க்கையே அழிச்சிட்டாங்க. அப்பயும் நான் அவங்கள மீட் பண்ணுவேன் நீ எப்படி நம்புற?
இங்க பாரு கீர்த்தனா, எல்லாருமே நம்மளுக்கு பகையா இருக்காங்கன்னு நினைக்காத. ஏதோ ஒரு கட்டத்துல இவங்களும் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, அதை நினச்சிக்கோ.
இங்கே பாரு விமல், உனக்கு இதெல்லாம் சொன்னால் புரியாது. இவங்கெல்லாம் மனுஷங்களே கிடையாது, மனசாட்சி இல்லாத மிருகங்க. என்னோட உணர்வுகளையும் ஃபீலிங்ஸையும் புரிஞ்சுக்க தெரியாதவங்க.
சொல்றது கேளு கீர்த்தனா, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு. ஏதோ முக்கியமான விஷயம்னு சொன்னா சஞ்சனா, அதனால தான் சொல்றேன். என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாமே.
ஐயோ, என்ன பண்ணி தொலையிறது? உனக்காக பொறுமையாக இருக்கேன்.
ரொம்ப thanks Keerthana.
மாமா.
ஹாய் சஞ்சனா, வா வா, வந்து உட்கார் வா.
இருக்கட்டும், பரவாயில்ல மாமா.
பரவாயில்ல, உட்காரு சஞ்சனா, உட்கார்ந்து பேசலாம். என்னம்மா சஞ்சனா, ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு கால் பண்ணியிருந்த?
ஆமாம் மாமா, ரொம்ப முக்கியமான விஷயம்தான்.
என்ன விஷயம்? சீக்கிரமாக சட்டுப்புட்டுன்னு சொல்லுங்கள், நான் கிளம்பணும்.
கீர்த்தனா, அவசரப்படாத.
இங்கே பாருங்க, உங்ககிட்ட பேசவோ உங்களை பார்க்கவோலாம் நான் இங்கே வரல. எங்கள் அண்ணனுக்காக மட்டும்தான் வந்திருக்கேன். அவன் என்னை ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிட்டான், அதனால தான் நான் இங்கே வந்தேன். என்ன விஷயம் சொல்லணுமோ சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்புங்க, இல்லைன்னா நாங்கள் கிளம்புறோம். சும்மா உங்கள் மூஞ்சி உட்காந்து என்னாலலாம் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. கீர்த்தனா, கோவப்படாத ப்ளீஸ். ஹலோ, கோவப்படுறேன் இல்லை, இதெல்லாம் விடு. முதல்ல என்ன விஷயம், எதுக்கு வர சொன்னீங்க? கீர்த்தனா.
அண்ணா.
கிரிஷ், எதுக்காக அழற? என்னாச்சு?
என்ன மறுபடியும் புது ட்ராமா ஏதாச்சும் ஸ்டார்ட் பண்ணுறீங்களா?
ப்ளீஸ் கீர்த்தனா, அண்ணா என்ன சொல்ல வரான்றதை கேளு.
கீர்த்தனா, என்னை மன்னிச்சிடு.
கிரிஷ், எதுக்கு மன்னிப்பெல்லாம்? என்னாச்சு?
இல்லை, நான் கீர்த்தனாவை ரொம்ப ஹர்ட் பண்ணியிருக்கேன். எங்கள் அவினாஷ் அண்ணா வேணான்னு சொன்னதும் கீர்த்தனாக்கு எவ்வளோ வலிச்சிருக்கோன்னு எனக்கு இப்போ தான் புரியுது. அதனால தான் கேட்குறேன், என்னை மன்னிச்சிடு கீர்த்தனா. உன் நிலமையில தான் நான் இப்போ இருக்கேன். உனக்கு பண்ண பாவத்துக்கு தான் எனக்கு இப்படி வந்துருச்சு போல. சாரி கீர்த்தனா, என்னை மன்னிச்சுக்கோ, நான் கிளம்புறேன்.
அண்ணா.
நீ இருந்து பேசிட்டு வா சஞ்சனா, நான் போய் வெயிட் பண்ணுறேன். எனக்கு அழைய கண்ட்ரோல் பண்ண முடியல, ரொம்ப மனசெல்லாம் கஷ்டமாக இருக்குது. வெளியில் அழுகிறதுக்கும் அசிங்கமாக இருக்குது. நான் போய் காரில் வெயிட் பண்ணுறேன், நீ பேசிட்டு வா.
சரிண்ணா.
ஏய் சஞ்சனா, கிருஷிக்கு என்னாச்சு? ஏன் இப்படி நடந்துக்கிறான்?
மாமா, அண்ணா ரொம்ப உடஞ்சு போயிருக்கான். அண்ணா மட்டும் இல்லை, எங்கள் வீட்டில் எல்லாரும் அப்படி தான் இருக்காங்க. அண்ணா சொன்ன மாதிரி இதெல்லாம் கீர்த்தனாக்கு பண்ண பாவம் தான் எங்களை வந்து சேர்ந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
சஞ்சனா, நீ என்ன சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரியல.
கீர்த்தனாவை ஹர்ட் பண்ணதுக்காக நாங்கள் எல்லாருமே மனசு கஷ்டத்தில் தான் இருக்கோம். அவளோட வலி என்னன்னு எங்களுக்கு புரிஞ்சிருச்சு. எங்களுக்கு மட்டும் இல்லை, அவினாஷ் அண்ணாக்கும் லைட்டாக புரிஞ்சிருக்கு.
என்ன சொல்கிற சஞ்சனா? என்ன நினச்சி அவினாஷ் ஃபீல் பண்ணாரா? உண்மையை தான் சொல்கிறியா?
ஆமாம் கீர்த்தனா, உன்னை நினச்சி அவினாஷ் அண்ணா ரொம்ப ஃபீல் பண்ணார்.
உண்மையாவா சொல்கிற? ஆமாம், எதுக்காக ஃபீல் பண்ணாங்க? என்ன விஷயம், என்ன பிரச்சனை, கொஞ்சம் தெளிவாக சொல்லு.
என் ஃப்ரெண்டு அச்சுவும் கிருஷ்ணாவும் லவ் பண்ணாங்க, உனக்கே தெரியும்ல?
ஆமாம் தெரியும்.
அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து கிருஷுக்கும் அச்சுக்கும் ஜாதகம் பார்க்கலான்ட்டு ஜாதகம் பார்க்க போயிருந்தாங்க. அங்கே அண்ணாக்கும் அச்சுக்கும் ஜாதக பொருத்தமே இல்லை, இவங்க கல்யாணம் பண்ணாலும் சந்தோஷமாக வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஐயோ, அப்புறம்?
அதனால் அப்பாவும் அம்மாவும் பிடிவாதமாக சொல்லிட்டாங்க, அச்சு இந்த வீட்டுக்கு மருமகளாக வரக்கூடாதுன்னு. அண்ணா அச்சு மேலே உயிரே வச்சிருக்கான். இப்போ அச்சு வேணான்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லாரும் சொன்னதுக்கு அவனால் அச்சுவை மறக்க முடியாமல் கஷ்டப்படுறான். அப்போ தான் அவினாஷ் அண்ணா கிட்ட போய் சொன்னான், இந்த மாதிரி தான் கீர்த்தனாவும் மனசு உடஞ்சி போயிருப்பாளன்னு. அப்போ தான் கீர்த்தனா எங்கள் எல்லாருக்கும் நீ ஞாபகத்தில் வந்த, உனக்கும் இப்படி தானே ஹர்ட் ஆயிருக்கும், நீயும் எங்கள் அண்ணனை ரொம்ப லவ் பண்ணல, நீயும் இப்படி தான் கஷ்டப்பட்டிருப்பல்ல, அதை நினச்சி நாங்கள் எல்லாருமே வருத்தப்பட்டோம். அதுக்காக தான் அண்ணா உன்கிட்ட சாரி கேட்டே ஆகணும்னு சொன்னான். எனக்கும் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு தோணுச்சு. அதனால தான் நாங்கள் ரெண்டு பேரும் உங்களை மீட் பண்ண வந்தோம். உனக்கு எங்களை மீட் பண்ண விருப்பம் இல்லைன்னு எனக்கு தெரியும் கீர்த்தனா, இருந்தாலும் சாரி கேட்கறதுக்காக தான் நாங்கள் வற்புறுத்தி கூப்பிட்டோம். எங்களை மன்னிச்சிடு. இதுக்கு மேலே நாங்கள் உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம். சாரி கீர்த்தனா. மாமா போயிட்டு வரேன்.
என்ன கீர்த்தனா இப்படி ஆயிடுச்சு? நினைச்சு பார்க்கவே கஷ்டமா இருக்கு.
ஆமாம் விமல், நீ கூப்பிட்டப்போ கூட நான் கோவத்தோடு தான் வந்தேன். ஆனால் இங்கே வந்த உடனே என் மனசே இறங்கிடுச்சு. இவ்வளோ பெரிய கஷ்டம் வந்த அப்புறம் கூட என்னை யோசித்து பார்த்துருக்காங்க பார்த்தியா, அதை நினச்சி என் மனசே இறங்கிடுச்சு. இவங்க மேலே இருந்த கோவம் எல்லாமே போயிடுச்சு. ஆனால் ஒன்று, எனக்கு ஏதோ தப்பாக நடக்குதுன்னு தோணுது.
என்ன சொல்ற கீர்த்தனா?
எனக்கு என்னவோ இதெல்லாம் அவந்திகாவோட வேலையாக இருக்குமோன்னு தோணுது.
அது எப்படி கீர்த்தனா? ஜாதகம் பார்க்க போயிருக்காங்க, ஜாதகம் செட் ஆகலைன்னா இதுக்கு அவந்திகா பொறுப்பாவாளா?
இங்கே பார் விமல், நான் அவந்திகாவோட ஃப்ரெண்டாக இருந்திருக்கேன். அவள் என்னென்னலாம் ஃப்ராடுத்தனம் பண்ணுவான்னு எனக்கு நல்லா தெரியும். எனக்கு என்னமோ இதெல்லாம் அவந்திகாவோட பிளானாக இருக்குமோன்னு தான் தோணுது. கண்டிப்பாக நீ வேணா பாரு, இந்த விஷயத்த நான் கண்டுபிடிக்கிறேனா இல்லையான்னு. மவளே, அவள் மட்டும் ஏதாவது பண்ணியிருக்கட்டும், அவ்வளோதான், அவள் லைஃபே காலி. அவினாஷ்க்கு அவளோட உண்மையான முகத்தை நான் காட்டுவேன். அதுக்கு ஃபஸ்ட்டு இங்கே உண்மையான பிரச்சனை என்னான்னு கண்டுபிடிக்கணும்.
பவானி, 3 விசில் வந்து ஆஃப் பண்ணிட்டேனே. ஆ சரிங்கம்மா. ஓ, நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களா? எனக்கு பற்ற வச்சிட வேண்டியதான். அத்தை, அவந்திகா வாமா. அத்தை, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். சொல்லுமா, என்ன? அத்தை, நான் கொஞ்சம் தனியாக பேசணும். பவானி. மா சொல்லுங்க. இந்தா இந்த கேரட் எடுத்துட்டு போய் அப்படி வெளியில வச்சு கட் பண்ணி கொண்டு வா. ஆ சரிங்கம்மா. எப்பா உட்காந்து உட்காந்து ஒரே இடுப்பு வலியா இருக்குமா. ஏன் அத்தை கூப்பிட்டா நான் வந்து ஹெல்ப் பண்ணிருப்பேன்ல, என்னை கூப்பிட்டுருக்கலாம்ல அத்தை. அதெல்லாம் இருக்கட்டும்மா, இந்த வேலையெல்லாம் எப்பவுமே நான் செய்யறது தானே, எனக்கு பழக்கமாயிருச்சு. சரி, என்னவோ சொல்லணும்னு சொன்னியே, என்னம்மா? அது வந்து அத்தை, உங்ககிட்ட எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. பரவாயில்ல அவந்திகா, எதுவாக இருந்தாலும் சொல்லு. ஏதாவது வேணுமா? இல்லை உனக்கு பிடிச்சது ஏதாவது சமைக்கணுமா? ஐயோ அத்தை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் எங்ககிட்ட என்ன சொல்லியிருக்கீங்க? எதை பற்றிம்மா கேட்குற? அதான் அத்தை, அச்சு பற்றி. அதை பற்றி ஏம்மா இப்போ பேசுகிற? அது முடிஞ்சு போன கதை, அதை பற்றி திருப்பி திருப்பி பேசாதம்மா. ஐயோ அத்தை, நான் அதை பற்றிலாம் பேசல அத்தை. ஆனால் அது சம்மந்தப்பட்ட விஷயம்தான் இங்கே நடந்துட்டுருக்கு. என்ன சொல்கிற நீ? எனக்கு ஒன்றும் புரியலையே. இல்லை அத்தை, அனிதாக்கா இருக்காங்கல்ல, அவங்க காலையில் போய் அச்சுவை பார்த்தது இப்போதான் வந்தாங்க. என்ன சொல்கிற நீ? அதெல்லாம் நடந்திருக்க வாய்ப்பே இல்லையே. அத்தை ப்ராமிஸாக சொல்கிறேன் அத்தை, நான் காலையில் அனிதாக்காவை அச்சு வீட்டு மாடியில் பார்த்தேன். அச்சு கிட்ட அவங்க பேசிட்டு இருந்தாங்க. அதை வச்சு தான் கன்ஃபார்மாக சொல்கிறேன், அவங்க இப்போதான் வந்தாங்க. நீங்கள் வேணால் அவங்கள கூப்பிட்டு விசாரிச்சு பாருங்களேன். எவ்வளோ தைரியம் அவளுக்கு. நான் இவ்வளோ சொல்லியும் அங்கே போய் அவளை பார்த்துட்டு வரான்னா இருக்குது இரு. இன்னைக்கு அவளை கூப்பிட்டு வார்ன் பண்ணாதான் வேலைக்காகும். இப்படியே விட்டா நம்ம மேலே யாருக்குமே பயமே இருக்காது. அத்தை, அது மட்டும் இல்லை அத்தை, கிருஷ்ணன் அச்சுவையும் எப்பாற்பட்டாச்சும் சேர்த்து வைக்கணும்னு அனிதாக்கா ரொம்ப பாடுபடுறாங்க. நானும் எவ்வளோ சொல்லிட்டேன் அத்தை. அத்தையும் மாமாவும் முடிவு பண்ணிட்டாங்கல்ல, இதில் நம்ம எதுக்கு தலையிடணும்? அவங்க நம்ம குடும்பத்தோட நல்லதுக்கு தான் நான் சொல்லியிருக்காங்க. நான் எவ்வளோ பேசி பார்த்துட்டேன், ஆனால் அனிதாக்கா கேட்குற மாதிரி இல்லை. எனக்கு தெரிஞ்சு உங்கள் பேச்சையும் மாமா பேச்சையும் கேட்காம அவங்க அச்சுக்கும் கிருஷுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த பிளான்ல தான் இருக்காங்க போல. அது மட்டும் இல்லாத குழந்தைய கூட அவங்க சரியாக பார்க்கறது இல்லை. அச்சு வீட்டுக்கு போகிறதுனா வர்றதுன்னா இப்போவே நீங்கள் உங்களை அடக்கி வச்சாதான், இல்லைன்னா நம்ம வீட்டுக்கு தான் கெட்ட பேர். நான் சொல்கிறத சொல்லிட்டேன் அத்தை, இதுக்கு மேலே உங்கள் விருப்பம். எவ்வளோ திமிரு அவளுக்கு. சரி அவந்திகா, நான் கூப்பிட்டேன்னு போய் அனிதாவை கூப்பிட்டு வா. ஆ ஓகே அத்தை. அனிதா, நீ இன்னைக்கு செத்த.
எவ்வளோ திமிரு இருக்கும் இவளுக்கு. நம்ம ஒரு வார்த்தை சொன்னா அடங்கி போறவ இந்த அளவுக்கு ஆயிட்டாளா? நான் தான் தப்பு பண்ணிட்டேன். இது எல்லாத்தையும் முன்னாடியே நான் அடக்கி வச்சிருக்கணும். அவளுக்கு இடம் கொடுத்ததே நான் தான். அத்தை கூப்பிட்டீங்களா? வாங்கம்மா வாங்க, என் பேச்சை கேட்குற மருமகளே வாமா. அத்தை என்னாச்சு அத்தை? முகம்லாம் ஒரு மாதிரியா இருக்கு, என்ன விஷயம்? உன்ன மாதிரி மருமகளாம் வச்சிருந்தா எப்படி இருக்கும்? அத்தை ஏன் இப்படிலாம் பேசுறீங்க? பின்ன எப்படி பேசுவாங்க? நீ பண்ண வேலைக்கு உன்னெல்லாம் கூப்பிட்டு பேசுறதே பெரிய விஷயம். உனக்கு முதல்ல தகுந்த தண்டனையாக கொடுத்துருக்கணும், அதுக்கப்புறம் தான் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கணும். அத்தை நான் என்ன பண்ண அத்தை? என்ன பண்ணியா? ஆமா, காலையில நீ எங்க போயிருந்த? அத்தை என்ன அத்தை சொத்தை, எங்க போயிருந்தேன்னு கேட்குறேன்ல, அதுக்கு பதில் சொல்லு. அத்தை அச்சு ரொம்ப கஷ்டத்துல இருந்தா அத்தை, அதனால தான் அவளை பார்த்து ஆறுதல் சொல்லிட்டு வரலான்னு போனேன். அத்தை செம்ம அடி, இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. அத்தை ஏன் அத்தை இப்ப இப்படி அடிச்சீங்க? நான் என்ன தப்பு அத்தை பண்ணேன்? வாயை மூடு, உனக்கெல்லாம் பேசுறதுக்கு எந்த தகுதியுமே இல்லை. அத்தை நானும் மாமாவும் அவ்வளோ தூரம் சொன்னோம், திருப்பி திருப்பி எத்தனை வாட்டி உங்களுக்கெல்லாம் உரைக்கிறது? இந்த வீட்டிலேருந்து யாராச்சும் எங்கள் பேச்சை கேட்காம அங்கே போய் நின்னாங்களா? நீ மட்டும் என்ன ஸ்பெஷலா என்ன? அவ்வளோ சொல்லியும் நீ அங்கே போய் அவளை பார்த்துட்டு வரேன்னா எவ்வளோ தைரியம் இருக்கும் உனக்கு? அத்தை அப்படிலாம் இல்லை அத்தை, அவ ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பா. ஏன் அவ மட்டும் தான் கஷ்டப்படுவாளா? எங்களுக்கெல்லாம் கஷ்டம் இல்லை? என் பிள்ளைக்கு கஷ்டமா இருக்காதே? சும்மா எல்லா அக்கறையும் உனக்கு தான் இருக்குன்னு ரொம்ப நடிக்காத என்ன? அத்தை நான் நடிக்கிறேனா? என்ன இப்படிலாம் பேசுறீங்க? ஆமா நீ நடிக்கிறதா, என்கிட்ட ஒரு நடிப்பு அங்க ஒரு நடிப்பு, எப்பப்பப்பா இது வரைக்கும் உன்னை பத்தி முழுசா புரியாம இருந்தது. நல்ல வேளை இப்ப அந்த கடவுள் என் கண்ணை திறந்து வச்சுட்டாரு. இங்க பாரு, இனிமே என்னை கேட்காம இந்த அதிக பிரசங்கி வேலைலாம் செய்யக்கூடாது. இந்த வீட்டில் உனக்கு என்ன வேலையோ அதை மட்டும் பாரு, தேவையில்லாத விஷயத்துலலாம் தலையிடாத. என்ன சொல்றது புரிஞ்சுதா? போ. அத்தை என்ன அத்தை இப்படி கை நீட்டி அடிச்சிட்டீங்க? இந்த வேலையை நான் முன்னாடியே செஞ்சிருந்தா இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்காது. இந்த தப்புக்கெல்லாம் காரணமே நான் தான். யார் யாரை எங்கெங்கே வைக்கணுமோ அங்கங்கே வச்சிருந்தா இவங்களாம் ஒழுங்காக அடங்கி இருந்திருப்பாங்க. நான் தான் தலைக்கு மேலே தூக்கி வச்சு ஆடிட்டேன்.